தவெகவுக்கு பெரிய அளவில் எல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் வந்தாலுமே இல்லை என்பதுதான் யதார்த்தம்.
தவெகவை காட்டி திமுகவோட டிமாண்ட் ஏற்றுறாங்கன்றது உண்மைதானே? அது கை கை கொடுக்குமா காங்கிரஸுக்கு?
இல்லை, கை கூடாதுன்னு தான் இருக்கேன். ஏன்னா
இப்படி மிகப்பெரிய இரண்டு கட்சிகளை எதிர்த்து விஜயால அரசியல் களம் ஆடிட முடியுமா?
நூறு சதவீதம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு வாக்குக்கு ஐநூறுரூவா அதிமுக அவங்க ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க. ஒருவேளை அதிமுக ஆயிரம் ரூபா வாக்குக்குன்னு அவங்க ரெண்டாயிரம் கொடுக்க தயாராகிட்டாங்க. அது வெளிப்படையாகவே வந்துருச்சு, பத்திரிகைகளில் கூட அந்த தகவல்கள் வந்துருச்சு. அப்போ வாக்குக்கு பணம் கொடுப்பது தவெகவால் முடியாது. விஜய் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அந்த நிதி மேலாண்மையை சரிப்படுத்தி இவர் லஞ்ச ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுப்பார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிறது இருக்கு. கிராம கிளையில் கிராம பிரச்சனைகள், நகரம், ஒன்றியம், பேரூர் இருக்கிற உள்ளூர் பிரச்சனைகளுக்காக கொடியை தூக்கிட்டு போகணும். தவெக விஜய் அப்படின்னு போகணும். அவர் வியூகவகுப்பாளர் ஜானவரி கேமசாமி ஆகட்டும், பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகட்டும், இல்லை நம்ம ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அருண்குமார் போன்றவர்களுக்கெல்லாம் அரசியல் களப்பயிற்சி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க ஆய்வாளர் திரு durai karuna அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சோதரா.
தொடர்ச்சியாக நம்ம அரசியல் நிலவரங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். வழக்கமாக தாவேக்காவிலிருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். கடந்த அமர்வுலேயே நம்ம தவெக பற்றி பேசணும். அதாவது காங்கிரஸ் கூட்டணியோட போயிடுமா போகாதா அப்படிங்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வரைக்குமே ஒரு எல்லா கட்சியிலுமே பேச்சுவார்த்தை, என்டிஏ கூட்டணி தெளிவாயிடுச்சு. திமுக கூட்டணியில் காங்கிரஸை தவிர மிச்சம் எல்லாருமே ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை சுமூகமான முடிவுக்கு வந்துட்டாங்க. தவெகவை வைத்து காங்கிரஸ் வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருப்பா, நான் இங்கே கொடுக்கலன்னா அங்கிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை காமிச்சிட்டு இருக்கான்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக காங்கிரஸில் ஒரு பெரிய செட் ஆஃப் மக்கள், தலைவர்கள் தவெகவுக்கு ஆதரவும் கொடுக்குறாங்க வெளிப்படையாகவே. பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்கள்லாம் ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணுறாங்க. தவெக ப்ளஸ் காங்கிரஸ் கூட்டணி அமையுமா அமையாதா?
இல்லை, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளாக தலைமை பொறுப்பில் இருக்கிற திரு ராகுல், திருமதி சோனியா காந்தி, கார்கே போன்றவர்கள் வந்து தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை விடவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம். இன்றைக்கு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது எம் எம்பிக்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இரட்டை இலக்க எம்பிக்களை கூட பெறுவதற்கு இந்த இண்டி கூட்டணியில் இருந்தால் சரியாக இருக்குங்கிற பார்வை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்தளவில் அந்த கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இன்னும் முன்னணியில் இருக்க ஒரு இருபது முப்பது சதவீதம் பேர் தான் காங்கிரஸ் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்காங்க. ஒரு எழுபது சதவீதம் பேர் நான் பார்த்த வகையில் மாநில மாவட்ட நிர்வாகிகளாகட்டும், மல் பல்வேறு பிரிவுகள், இளைஞர் அணி அந்த மகளிர் பிரிவுகளாகட்டும், பெரும்பாலும் இந்த முறை அதிக இடங்கள் ஆட்சியில் பங்குங்கிற அந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. நம்ம பல பதிவுகள் தொடர்பாக பேசியிருக்கோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி ஆகட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர்களான மாணிக் தாக்கூர் இவங்க ஜோதிமணி ஆகட்டும், இன்னும் மாவட்ட தலைவர்கள் அங்கங்கே தீர்மானங்களே போடுறாங்க இந்த முறை அதிக இடங்களை வாங்கணும்னு. சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் இங்கிருந்து தன்னுடைய ஆதரவாளர்களை அழைச்சிட்டு போய் டெல்லியிலேயே வலியுறுத்தியிருக்கிறார். மாநில இளைஞர் காங்கிரசினுடைய நிர்வாகி ஒருத்தர் நேராக டெல்லிக்கு கடிதம் எழுதுறார், இந்த முறை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. ஏற்கனவே திமுகவில் நம்ம அறுபது அறுபத்தி ரெண்டு இடங்கள் வாங்கி இருக்கிறோம், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி இருபத்தஞ்சு ரெண்டு நிற்கிறோம், குறைந்தபட்சம் ஒரு நாற்பது ஐம்பது இடங்கள் வேணும், ரெண்டு அமைச்சரவை வேணும்னு பொன் கிருஷ்ணமூர்த்தி துணை முதலமைச்சரே கேட்கிறார். துணை முதலமைச்சர் பிளஸ் அமைச்சர்கள் ரெண்டு மூணு பேர். இந்த மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவரான திருச்சி வேலுசாமியும் இந்த முறை அவசியம் அதிக இடங்களை பெறணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறணும்னு கடுமையாக திமுகவிற்கான விமர்சனம் இருக்கு. இதை தாண்டி டெல்லியிலிருந்து வர்ற ஆட்கள் கிரீஷ் வடங்கர் ஆகட்டும், நம்ம நீங்க சொன்ன பிரவீன் சக்கரவர்த்தி ஆகட்டும், அவங்களுமே நிச்சயமா நூறு நூற்றி இருபதுக்கு மேலே இடங்களில் போய் பணிகளை பாருங்க, வேலைகளை பாருங்க, நம்ம குழு போட்டு இன்னும் வரல, ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி உடனடியாக திமுக பேச்சுவார்த்தையை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இந்த நெருக்கடி என்பது திமுகவுக்கு தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. இவங்க எதிர்வினை ஆற்றுவது என்பது அங்கங்கே ஆர் எஸ் பாரதி உட்பட ஒரு சிலர் தான் காங்கிரஸுக்கு எதிரான எதிர்வினை ஆற்றுகிறார்கள், மற்றவங்கெல்லாம் அமைதி காக்கிறாங்க, ஸ்டாலின் உட்பட. காங்கிரஸை பொறுத்தளவில் நாம வெளியில வந்து தாவேக்காவில் போனோம்னா தவெக ஒரு பெரிய ஃபோர்ஸ் ஆயிடும். நம்ம போற போது ராம்தாஸ், தேமுதிக மற்ற கட்சிகள்லாம் வந்ததுன்னா விஜய் சொன்னார்ல DMK வெர்சஸ் TVK அப்படி ஒரு இதுக்கு ஒரு ஒரு டைரக்டிவ் செட் பண்ணி அது ஒரு வலுவான கூட்டணி அமைந்தால் இரண்டாவது இடத்துல நம்ம இருப்போம், ஆட்சி கூட வர்ற வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான பார்வை இருக்கு. ஆனால் கள யதார்த்தம் அப்படி இல்லை. தவெகவுக்கு பெரிய அளவில் எல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் வந்தாலுமே இல்லை என்பதுதான் யதார்த்தம். அதனால தான் இந்த தலைமை பொறுப்பில் இருக்கிற நம்ம ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் பேர் சட்டமன்றத்திலும் அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும், நாடாளுமன்றத்திலும் அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம் பெறுவதற்கு திமுக கூட்டணி தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற பார்வை அவங்களுக்கு இருக்கு. ஆக என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறது நமக்கு இன்னும் ஒரு ஒரு வார காலத்துக்குள்ள தெரியுங்கிறாங்க. ஏன்னா திமுக பேச்சுவார்த்தை குழு போட போறாங்க. அவங்க யார் வந்தாலும் வர்றேனாலும் களப்பணியில் தீவிரமாக இறங்கிட்டாங்க. எல்லா விதமான நிர்வாக அமைப்புகளையும் அவங்க தொடக்கம் முதலே நம்ம ப ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து இந்த எட்டு ஒன்பது மாதங்களாக தேர்தல் பணியில் இறங்கிட்டாங்க. இப்போ கடந்த இரண்டு நாட்கள் ஒரு அறிவிப்பு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் தொகுதி வாரியாக பேச்சாளர்களை நியமித்து பிரச்சாரத்தையும் தொடங்கிட்டாங்க. இப்போ காங்கிரஸை தாண்டி மற்றவர்கள் உடன்பட்டு இருக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு கோரிக்கை இருக்குது, இந்த வெறும் ஆறு இடங்கிறது இப்போ நம்ம முடியாது, இரட்டை இலக்கம் வேண்டும்னு. விசிகா வந்து நாற்பது இருபத்தஞ்சு இருபது அப்படி வர்றாங்க. காங்கிரஸை விடவும் எங்களுக்கு பெரிய அளவில் பலம் இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் எங்களுக்கு கட்டமைப்பு இருக்குன்னு அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பொது உடைமை கட்சியுமே பதினஞ்சு பதினெட்டு இடம் இருபத்தோரு இடங்கள் எல்லாம் கூட நின்றுருக்கோம்.
எல்லாருமே இரட்டை இலக்கம் தான்.
அப்போ இரட்டை இலக்கங்கிறான். அப்போ இதையும் சமாளிக்கணும். எனவே திமுகவுக்கு இது ஒரு பெரிய சிக்கலாக தான் இருக்குது. கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டு அது அப்படியே இன்டாக்டாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து போகுதுன்னு நம்ம பேசினாலும் கூட இதை சமாளிப்பதற்கு திமுகவுக்கும் கொஞ்சம் சிரமம் இருக்கிறது, ஒரு சவாலாக இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம்.
இல்லை, இப்போ இதை டிமாண்டை ஏற்றுறாங்கன்றது உண்மைதானா?
ஆமாம் ஆமாம்
தவெகவை காட்டி திமுகவில் டிமாண்ட் ஏற்றுறாங்கன்றது உண்மைதானா? அது கை கை கொடுக்குமா காங்கிரஸுக்கு?
இல்லை, கை கூடாதுன்னு தான் இருக்கேன். ஏன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலையோ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளோ இங்கே இருக்கிறவர்களுடையோ என்ன ஒரு எதிர்ப்பு குரல் எழுப்பினாலும் முடிவு டெல்லியில் தான். இப்போ சோனியா காந்தி சந்திச்சோ அல்லது ராகுல் காந்தியை சந்திச்சோ இவங்க பேசிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சிடும். அங்கிருந்து டெல்லி தலைமை தான் வந்து எத்தனை இடங்கள் யாருக்கு எவ்வளோ தொகுதிங்கிறத பங்கிட்டுல அவங்க பார்த்து அப்புறம் தான் செல்வ பெருந்தகை கையெழுத்து போடணும். இப்போ அண்மையில் நேற்றைய தினம் திருமதி கனிமொழி வந்து ராகுல் காந்தியை சந்தித்ததாக ஒரு இருக்குது. ராகுலோடு அங்கிருந்து தொலைபேசி மூலமாகவும் ஸ்டாலின் பேசி உறுதிப்படுத்தப்பட்டதாக திமுக வட்டாரத்தில் இப்போ சொல்கிறாங்க. அதெல்லாம் இவங்க என்ன பேசினாலும் என்ன பிரச்சனைகள் உருவானாலும் காலையில் முடிவெடுக்க வேண்டியது டெல்லி தானே. எனவே டெல்லி தலைமை நிச்சயமாக இந்த தேர்தலில் காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் திமுகவில் தான் அந்த அணியில் தான் இடம்பெறும் அப்படின்னு தான் என்னோட பார்வை.
இப்போ ரீசெண்டாக தவெக தலைவர் விஜய் வந்து அவங்களோட க கட்சி மீட்டிங்கில் பேசியிருந்தார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? கொடுக்கப்பட்டுச்சு, ஆனால் அழுத்தத்துக்கெல்லாம் அடங்குற ஆளா நானுன்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். கூடுதலாக திமுக விமர்சனம் பண்ண போலவே அதிமுகவையும் ஊழல் கட்சி, அதே மாதிரி அடிமை கட்சின்ற மாதிரியெல்லாம் ஒன்றியத்திற்கு ஒன்றிய அரசுக்கு அடிமையாக இருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் விமர்சனம்லாம் பண்ணியிருந்தார். இன்றைக்கி திமுக எந்த அளவுக்கு தவெகவை எதிர்த்து கொண்டு இருக்கிறதோ அதே அளவிற்கு அதிமுகவும் இன்னைக்கு எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சு அவங்களுடைய ஐடி விங்கை வச்சு. இப்படி மிகப்பெரிய இரண்டு கட்சிகளை எதிர்த்து விஜயால அரசியல் களம் ஆடிட முடியுமா?
நூறு சதவீதம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. தமிழக வெற்றி கழகம் என்கிற அந்த அரசியல் கட்சியை தொடங்கிய உடனே அவருடைய ரசிகர்கள் தான் முழுமையாக களத்துக்கு வந்தாங்க. அவருடைய பிரச்சார பயணத்தின் போது நாம் பார்த்தோம், புதிய இளைஞர்கள், அந்த ரசிகர்களை தாண்டி இளம் பெண்கள், நடுத்தர வயது பெண்கள் உட்பட பலருடைய ஆதரவு இருந்தது. நான் தொடக்கத்தில் அஞ்சிலிருந்து ஏழு சதவீதம் வாக்கு தான் அவரால் பெற முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஆனால் இந்த பிரச்சார பயணத்திற்கு பிறகு ஒரு பத்து பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை பெற முடியும். அப்படி கூட்டணி வலுவாக அமைத்து போட்டியிட்டால் நிச்சயமாக ஒரு பத்து முப்பது தொகுதியாவது அவங்க ஜெயிக்கலாம். தவெக தவெக தனித்து போட்டியிட்டால் என்னுடைய கணிப்பு என்பது கிட்டத்தட்ட ஒரு தனிப்பட்ட செல்வாக்கினால் ஒன்று ரெண்டு பேர் வெற்றி பெறலாம். மற்றபடி இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கட்டுத்தொகையை இழந்துடும். இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்குவாங்க, வாக்கு சதவீதம் அதிகரிக்கும், ஆனால் வெற்றி பெற முடியாது. என்ன காரணம்னா அதிமுக திமுகவினுடைய வேட்பாளர்கள் இருக்காங்களே களத்தில், அவங்க எல்லாமே ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் அரசியலில் பயணித்தவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள்னு களத்தில் இருக்கிறவங்க. தவெக ஒரு இருபது முப்பது பேர் பழைய ஆட்கள், வெளியிலேருந்து வர்றவங்க, அவங்க ஒரு மூத்த நிர்வாகிகள், அந்த மாதிரி ஒரு பத்து முப்பது பேர் போக ஒரு இரநூறுக்கு மேலே இவருடைய ரசிகர் மன்ற தலைவர்களாக, இவருடைய அனுதாபிகளாக, ஆதரவாளர்களாக இருந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. இந்த திமுக அதிமுக வாக்குகளுக்கு பணம் கொடுக்கும். இப்போவே திமுகவில் கொண்டு போய் தம் பண்ணிட்டாங்க, இருபது கோடி முப்பது கோடின்னு ஒவ்வொரு தொகுதிக்கும். அது அவங்க பணம் பிரதானம் இல்லை. அதே மாதிரி இப்போ ஒரு வாக்குக்கு ஐநூறுரூவா அதிமுக அவங்க ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க, திமுக ஆயிரம் கொடுக்கும். ஒருவேளை அதிமுக ஆயிரம் ரூபா வாக்குக்குன்னு அவங்க ரெண்டாயிரம் கொடுக்க தயாராகிட்டாங்க. அது வெளிப்படையாகவே வந்துருச்சு, பத்திரிகைகளில் கூட அந்த தகவல்கள் வந்துருச்சு. அப்போ வாக்குக்கு பணம் கொடுப்பது தாவேக்காவால் முடியாது, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பணம் வாங்காதீங்கன்னே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அது அது ஒன்று. இன்னொன்று, போடுகிற வேட்பாளர் என்பவர் அவர் ஊர் அந்த பகுதியை தாண்டி பெரிய அளவில் அறிமுகம் இல்லாதவராக தான் இருப்பார். எனவே அவருக்கான வாக்கு என்பது தவெக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரும் என்கிற நம்பிக்கை பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் ஏற்பட்டாதான் அந்த வாக்கு வரும். ஸோ ஜெயிக்க போகிறது திமுகவா அதிமுகவா அப்படின்னு பார்த்து ஓட்டு போடுற போது இவருடைய தீவிர ஆதரவாளர்கள் வாக்குகள் தான் அதிகபட்சம் ஒரு பத்து பன்னெண்டு சதவீதம் தான் இவரால் பெற முடியும். ஆட்சி அதிகாரத்தை பெறக்கூடிய வெற்றியை இந்த தேர்தலில் பெறுவது சாத்தியமே இல்லை. இன்னொன்று, அரசியல் ரீதியான ஒரு புரிதல் அவருக்கு இல்லை. ஒரு கொள்கை தலைவர்னு ஒரு அஞ்சு பேர் படத்தை வச்சார், மறைந்த தலைவர்கள், ஒவ்வொரு அம்பேத்கர், பெரியார், அந்த அம்மா வேலுநாச்சியார், இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த கொள்கை தலைவர்கள் படத்தை மட்டுமே வச்சிருந்தவர் திடீர்னு பிரச்சார பயணத்தில் பேரறிஞர் அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா, அப்படியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இந்த இருவரும் தலைவர்களை முன்னிறுத்தி பிரச்சார பயணத்தை தொடங்குறார். அந்த மாதிரி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அறுபத்தி ஏழுல அண்ணா கொண்டு வந்த மாதிரி, எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த மாதிரி அப்படின்னாரு. அவர்களுடைய கொள்கை வழி, அவருடைய லட்சியம், அந்த இதை எதையுமே முன்னிறுத்தலை. வெறும் படங்களை மட்டுமே முன்வைத்து கொண்டு அவர்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்ற மாதிரி நான் கொண்டு வருவேன் அப்படின்னா இல்லை. இப்போ பெரிய அளவில் அதிமுகவுக்கு எதிர் நிலைப்பாட்டை இதுவரையிலும் எடுக்கலை. ஆனால் கடந்த கூட்டத்தில் அந்த நிலைப்பாட்டையும் எடுத்துட்டார். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா தொடங்கிய கட்சி, அதை அரசியல் எதிரின்னு பிரகடனப்படுத்திட்டார். அது ஒன்றுதான் இலக்குன்னு சொன்னவர், கொள்கை எதிரியா பாஜகவை சொன்னவர் அதிமுக பக்கம் வரல. இன்றைக்கு அந்த ஊழல் கட்சிகளில் திராவிட கட்சிகளின் பட்டியலில் அதிமுகவை கொண்டு வந்து சேர்த்துட்டார். அப்ப இங்கிருந்து அதிமுகவிலிருந்து போன திரு கே ஏ செங்கோட்டையன், ஜேசிடி பிரபாகர் எல்லாம் ஒரு மன புழுக்கத்துக்கு ஆளாகி இருப்பாங்க. ஏன்னா அதிமுகவில் தொடர்ந்து பயணித்து நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக பயணித்து பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவர்கள் இதற்கு எதிரான நிலைப்பாட்டை பிரிக்கணும். அங்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவர் காலத்திற்கு பிறகு வந்த எடப்பாடி அதிமுக தான் இந்த மாதிரி அப்படின்னு அவங்க அதை செப்பரேட் பண்ணி பண் பண்ணுவாங்க. அப்படிதான் பண்ண முடியும் அவங்களால. அப்ப ஒரு உறுதியான கொள்கை நிலைப்பாடும் திரு விஜய்க்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அவ்வப்போது என்ன தோன்றுகிறதோ அதை பேசிட்டு போறாரு. ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு என்னால் முடியும், அப்படி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தால் என்னவெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத இவர் மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும். அது சொல்லலை. இன்றைக்கு இருக்கிற அந்த கள யதார்த்தம் இருக்குல்ல, இந்த தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வச்சிருக்கு. இவர்கள் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு கூட முடியல. பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு அதிகாரிகள் கஜானா பூரா காலி, எதுவுமே இல்லை, இல்லை இல்லை ஏதாவது கொடுத்தே ஆகணும்னு சரி மூவாயிரம் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. இதுதான் நிலைமை. ஒவ்வொரு ஆண்டு பட்ஜெட்டும் துண்டு விழுகுது. விஜய் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அந்த நிதி மேலாண்மையை சரிப்படுத்தி இவர் லஞ்ச ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுப்பார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிறது இருக்கு. தொடர்ந்து இந்த கிட்டத்தட்ட கடந்த எண்பதுகளுக்கு பிறகு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதே பணம் என்றாகிவிட்டது. எல்லா துறைகளிலும் லஞ்ச ஊழல் நீக்கமற நிறைந்து விட்டது. மீண்டும் மகாத்மா காந்தி, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற தலைவர்கள் வந்தாலே கூட இந்த நிலைப்பாட்டை மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் இன்றைய கள யதார்த்தம். அதனால தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இந்த சிஸ்டமே சரியில்லை, என்னால் இதில் நிற்க முடியாதுன்னு போயிட்டார். அப்போ இவர் என்ன மாதிரியான ஒரு ஸ்கீம்ஸ் கொண்டு வர்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் சீமான் கூட தேர்தல் அறிக்கையின் போது பல உத்தரவாதங்களை சொன்னார். எந்தெந்த விதமாக இந்த ஆட்சி அதிகாரத்தை நாம் கொண்டு போனோம்னா சரியாக வரும் அப்படி. அது போன்ற ஒரு கொள்கை பிரகடனம் கூட திரு விஜய்கிட்ட இல்லை. எனவே இந்த தேர்தலில் நான் தொடக்கத்திலிருந்து சொல்ல வரேன், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஒரு கணிசமான வாக்குகளை, வாக்கு சதவீதத்தை பெற முடியும். ஆட்சி அதிகாரத்தை மாற்றக்கூடிய வலிமையோ வல்லமையோ திரு விஜய்க்கு இல்லை, இந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு இல்லை.
இப்போ ரெண்டு கேள்வி எனக்கு நீங்கள் பேசுனதுலேருந்தே வருது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஐம்பது அறுபது ஆண்டு காலம் பணி செஞ்சவங்க திமுக அதிமுகவில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க வீட்டில் ரெண்டு ஓட்டு எப்படி தவெகவுக்கு வரும்? ஏன்னா இல்லை எப்படி பார்த்தா ஜென்ஜி தலைமுறை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, இல்லை பெண்களாக இருப்பாங்க, யார் எப்படியோ ஒரு ரெண்டு ஓட்டு வருதுன்னு வச்சுங்களேன், அது மாற்றத்தை தராதாங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டீரியோடைப்பை பார்த்துட்டோம், திமுக அதிமுகன்ற ஸ்டீரியோடைப்பை பார்த்துட்டோம், மக்கள் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்றதையும் தொடர்ச்சி நம்ம பல அமர்வுகளை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது ஒட்டுமொத்தமாக சேர்த்து விஜய் கிட்ட வெற்றியை கொண்டு போய் கொடுக்காது அப்படிங்கிறத நினைக்கிறதே முதல்ல தவறு அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வராதா?
இல்லை இல்லை நம்ம நான் அதுதான் சொன்னேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல்களை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மக்களினுடைய மனநிலை, வாக்காளர்களுடைய மனநிலை அது என்னங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. திராவிட கட்சிகளின் மீது மக்களுக்கு கடும் அதிருப்தி இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று இளைய தலைமுறை விரும்புகிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் நாம் தமிழர் எட்டு எட்டரை சதவீதம் வரைக்குமே வாக்குகள் வாங்கி, அதனால் மாற்றத்தை விரும்புகிறார்கள். இந்த மாற்றத்தை கொண்டு வருவேன்னு மக்கள் சக்தி இயக்கம்னு டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி, மிகச்சிறந்த அறிஞர், திறமைசாலி, அவர் பரீட்சார்த்தமாக ஒரு ஐம்பது தொகுதிகளில் போட்டியிடுகிறார். ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்கலை. படித்தவர்கள், ஐஐடி ஸ்டூடெண்ட், பரீட்சார்த்தமாக தலைநகர் சென்னையில் ஒரு ஆறு இடங்களில் போட்டியிடுகிறோம், மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று களத்துக்கு வந்தாங்க. ஒரு தம்பி கூட கட்டுத்தொகையை பெற முடியல. மாற்றத்தை திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நாங்கள் ஒரு ஆட்சியை கொண்டு வருகிறோம் என்று தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சது. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், மக்கள் நல கூட்டணி. அதில் பயணித்தவர்கள் எல்லோருமே தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, சிபிஐ சிபிஎம் இந்த இரண்டு பொது உடைமை கட்சிகள், தேமுதிக தலைவர் கேப்டன், எதிர்கட்சி தலைவராக இருந்த அந்த நிலையில தான் இதுக்கு வர்றார். அப்ப திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அரசியல் களத்தில் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியவர்கள், புதிதாக வந்த தேமுதிக, தமாக போன்ற அரசியல் கட்சிகள், இவங்க முன்னிறுத்து போறாங்க. இந்த மக்களை சந்திக்கிறார்கள். விஜய் மாற்றத்தை கொண்டு வருவார், விஜயை வெற்றி பெற வைக்கலாம் என்கிற மன உணர்வு, என்ன உணர்வு இப்போது ஏற்பட்டிருக்கிற இதே மாதிரியான உணர்வு அப்போது ஏற்படவில்லை. அவங்க ஒரு தொகுதியோட வெற்றி பெற முடியல. இவ்வளவு கட்சிகளும் சேர்ந்து ஒரு தொகுதிகளில் வெற்றி பெற முடியல. இந்த மக்களின் மனநிலை எப்படின்னு நான் சொல்றேன். பார்த்தசாரதின்னு சொல்லி வெளியுறவு செயலாளர் இருந்தவர், இந்திரா காந்தியுடைய தனிச் செயலாளர் இருந்தவர், ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் மதுரையில் போட்டியிடுகிறார். எதிர்த்து போட்டியிடுறவன் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வாக்கு வாங்குறான். இவர் பத்தாயிரம் ஓட்டுக்கு மேலே பெற முடியல. தந்தை பெரியாரோடு பேரறிஞர் அண்ணாவோடு அரசியல் நடத்திய நாவலர் நெடுஞ்செழியன் எவ்வளோ பெரிய அரசியல்வாதி, மயிலாப்பூரில் தனி சின்னத்தில் நிற்கிறார், தென்னைமர சின்னத்தில் வெறும் அறநூறு ஓட்டு வாங்குறார். அவரை எதிர்த்து எஸ் வி சேகர் சுயேட்சை சின்னம் பானை சின்னத்தில் போடுறாரு, ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வாங்குறார். இந்த மக்களுடைய மனநிலையை பாருங்க. ஆக ஒரு மாற்றத்தை இந்த மக்கள் விரும்புகிறார்களா? பரீட்சார்த்தமாக பார்க்கிறோம். இல்லை. இன்றும் கூட திமுக திமுகவை தோற்கடித்தால் அண்ணா திமுக. இதுல இன்னொரு பெரிய காரணம் என்னன்னா கட்டமைப்பு. திமுகவினுடைய கட்டமைப்பு வலுவான கட்டமைப்பு, தொண்டர்கள் பலம், நிர்வாகிகள் பலம், அவ்வப்போது இருக்கிற மக்கள் மாற்றத்தை விரும்புகிற மக்களுடைய ஆதரவு. அனைத்து இந்திய அண்ணா திமுக திமுகவை விடவும் கட்டமைப்பில் இன்றைக்கு பெரிய அளவில் குழப்பங்கள் இருந்தாலும் கூட நம்ம பேசுவோமே, யானை படுத்தாலும் குதிரை மட்டம்னு, அதனால் இன்றும் அவங்க தான் முன்னணியில் இருக்கிறார்கள். எனவே அந்த அதிமுகவினுடைய தொண்டர்கள் பலம், கட்டமைப்பு, மக்கள் ஆதரவு என்பது இல்லை. புதிதாக களத்திற்கு வந்திருக்கிற தாவேக்காவினுடைய இந்த தொண்டர்கள் இருக்கிறாங்கல்ல, அடிப்படை உறுப்பினர்கள்னு இருக்காங்கல்ல, புதிய நிர்வாகிகள், அரசியலில் இவங்களுக்கு பக்குவம் இல்லை, புரிதல் இல்லை. ஒரு பூத் கமிட்டி இருக்குன்னா அந்த பூத் கமிட்டியினுடைய ஒர்க் என்ன அப்படின்னு தெரியணும். நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் எடுத்துகிட்டு போய் மாநில தேர்தல் ஆணையர் அலுவலகத்தில் கொண்டு கொடுக்குறாங்க. உள்ளாட்சி தேர்தல் நடத்துகிறாங்களா நகராட்சி இதில். இந்த தேசிய அளவிலான தேர்தலுக்கு டெல்லியில் ஒரு ஆணையம் இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கிறது. கோட்டையில் தான் அவங்க இருக்கிறாங்க தேர்தல் அதிகாரி. அந்த புரிதல் கூட இல்லாத ஒரு நிலை, அதை நான் சொல்கிறேன், இன்னும் பக்குவம் இல்லை. இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்து வரும் தேர்தலில் அவங்க களமாடணும். எப்படி களமாடணும்னா, வருகிற ஆட்சியாளர்களுடைய குற்றம் குறைகளை சுட்டி காட்டணும், அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், மறியல் போராட்டம் வரணும்.
இதை மாற்றி நான் ஆட்சிக்கு வந்தால் இதுவெல்லாம் செய்வேன், நான் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிராம கிளையில் கிராம பிரச்சனைகள், நகரம், ஒன்றியம், பேரூர் இருக்கிற உள்ளூர் பிரச்சனைகளுக்காக கொடியை தூக்கிட்டு போகணும், தவெக விஜய் அப்படின்னு போகணும். இந்த விஷயத்தை தமிழ் மாநில காங்கிரஸை உருவாக்கின ஜி கே மூப்பனார் பண்ணார். காங்கிரஸ் இருந்து வெளியேறி தொண்ணூத்தாறில் ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் தொடங்குற போது பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுக்கு மேற்பட்ட ஊராட்சிகள் இருக்குல்ல, அந்த ஊராட்சியினுடைய ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் மூப்பனார் படமும் சைக்கிள் சின்னமும் போட்டு போர்டு அடித்து இங்கிருந்தே சென்னையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த பகுதியில் இருக்கிற காங்கிரசினுடைய அந்த கொடிகளை எல்லாம் இறக்கி தவெக கொடிகளை ஏற்றி அதை உருவாக்கினாங்க கட்டமைப்புகளை. ஏற்கனவே காங்கிரஸில் பயிற்சி பெற்ற ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் இருந்தாங்க. திமுக கை கொடுத்தது, ஒரு பெரிய வெற்றியை அவரால் பெற முடிஞ்சது. அதிமுகவில் வந்து ஒரு வெற்றியை பெற முடிஞ்சது. ஸோ அந்த அளவுக்கான ஒரு பரீட்சார்த்தமான பணிகளையோ அல்லது இந்த தேர்தலை பற்றிய புரிந்துணர்வோ அதிகமாக இல்லை. தலைமையிலிருந்து சொல்கிறேன், அவர் வியூகவகுப்பாளர் ஜானவரி கேமசாமி ஆகட்டும், பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகட்டும், இல்லை நம்ம ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அருண்குமார் போன்றவர்களுக்கெல்லாம் அரசியல் கள பயிற்சி இல்லை. வெளியிலேருந்து பேப்பர் படிப்பாங்க, புக்கு படிப்பாங்க, முன்னே எப்படி நடந்தது பின்ன எப்படி நடந்தது அதெல்லாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கள யதார்த்தம் என்பது திமுக அதிமுகவுக்கும் மற்ற இருக்கிற பொது உடைமை கட்சி காங்கிரஸ் கட்சிங்க இருக்கிற அந்த பக்குவ நிலை என்பதும் புரிந்துணர்வு என்பது இல்லை என்பதான். திடீர்னு ஆட்சி மாற்றம் என்பதை இந்த மக்கள் ஒருபோதும் கொண்டு வர மாட்டாங்க. நம்ம பார்த்துட்டோம், விஜயகாந்த் வந்தார், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வந்தார், ராமதாஸ் வந்தார் என்பதுகளில் நாற்பது ஆண்டு போராட்டம். வட மாவட்டம் மேற்கு மாவட்டத்தில் பெரிய கட்டமைப்பு ஆறு சதவீதம் வரைக்கும் வாக்குகளை வச்சிருந்தார். முடியலை, அவங்களால சாத்தியப்படுத்த முடியல. விஜய் எப்போ சாத்தியப்படுத்துவார்னா, விஜயோடு காங்கிரஸ், தேமுதிக, ராமதாஸ், ஓபிஎஸ், டிடிவி மாதிரி ஒரு பெரிய ஃபோர்ஸ் போனால் ஓரளவுக்கு அது நான் கூட அந்த இருபது முப்பது தொகுதி தான் சொன்னேன், ஆட்சி மாற்றத்தெல்லாம் இல்லை. இவர்கள் வந்தாலும் கூட அப்படி ஒரு அங்கிங் கவர்மெண்ட், ஒரு தொங்கு சர்க்கார் வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கலாம். விஜய் தவெக தனித்து நிற்குமே என்றால் இந்த தேர்தலில் அவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. நூறு சதவீதம் உண்மை. நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தேர்தல் முடிஞ்சு.
கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளையுமே நம்ம தொட்டு பேசிட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்த முறையில் இன்னும் கூடுதலாக பல்வேறு செய்திகளை நம்ம பேசுவோம். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, வணக்கம்.